அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் நடக்கவிருக்கும் சனி வக்ர நிவர்த்தி. சுமார் 139 நாட்களுக்கு நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வு ஜூன் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை நீடிக்கவிருக்குங்க. ஸோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தில் நடக்கவிருக்கும் சனி வக்ர நிவர்த்தி, கும்பத்தில் பயணம் செய்யும் இந்த சனி பகவான் இவர் இதுவரை யாருக்கெல்லாம் பாதிப்புகள் கொடுத்துட்டு இருந்தாரோ இந்த நிலையை மாற்றி சில நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அரிதான வாய்ப்பாக இருக்க போதுங்க இந்த வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். புதன் புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகங்க. ஸோ எந்த விஷயத்தையுமே தெளிவாக துல்லியமாக செயல்படுத்தக்கூடிய நபர்கள், நல்லா யோசித்து நிறைய திறன்பட செயல்பட்டு அதனை வந்து எந்த விதத்துலையும் தவறுகள் ஒன்று நடக்கவே கூடாது, இது பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் யோசித்து யோசித்து அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்து அதிலே வெற்றி காணக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆனால் ஏன் எல்லா விஷயமும் நல்லா தாங்க யோசிக்கிறேன், திறன்பட யோசிக்கிறேன், ஒரு தவறு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணுறேங்க. ஆனால் எல்லாமே வந்து தப்பாக தான் போயிட்டுருக்கு. எதனால் இந்த நிலை? நாம் ஒரு தொழிலை பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சாலுமே ஏதாவது ஒரு காரணகட்டத்தில் எனக்கு வந்துட்டு அது வந்து தப்பாகவே போயிட்டுருக்குங்க. நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டேன், நான் பண்ணாத பிஸ்னஸே கிடையாதுங்க. ஒவ்வொரு பிஸ்னஸையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா யோசித்து இந்த பிஸ்னஸ்ஸு எந்த மாதிரி நடத்தணும், எந்த இடத்துல நடத்தணும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா பிளான் பண்ணுறாங்க. ஸோ இது கரெக்டான பிஸ்னஸ் தான், இந்த காலகட்டங்களுக்கு தகுந்த ஒரு தொழில் தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் என்னுடைய நேரங்காலங்களோ என்னமோ தெரியலைங்க, நான் ஆரம்பிக்கிறது எல்லாமே வந்து நஷ்ட நிலையே போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து நடத்த முடியாத சூழல் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டுருக்கு. இது எதனால், ஏன் இப்படி நடக்குது, என்னுடைய அமைப்பே இப்படி தானா, இல்லை நான் ஆரம்பித்த தொழில் இப்படியா அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து அடுத்த தொழிலை ஒன்று, அடுத்த பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளேயே மறுபடியும் வந்துட்டு ஒரு பிரேக் அப்படிங்கிறது இருந்தது. இதனால் என்னென்னா எல்லாருமே எப்படி குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எந்த வேலையை செஞ்சாலும் முழுசாக செய்ய மாட்டேங்கிறாங்க, எதையும் உருப்படியாக செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேர் அப்படிங்கிற அவப்பேர் அப்படிங்கிறது எனக்கு உருவாயிருச்சு. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணால் இது கண்டிப்பாக இது சக்ஸஸ் பண்ண முடியும்னு எல்லாமே எனக்கு தெரியுங்க. நல்ல டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குது, நல்ல அறிவுபூர்வமாக யோசிக்கக்கூடிய திறன்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் என்னுடைய திறமையை பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய மாட்டேங்குது. ஸோ இந்த நிலை எப்போ தான் மாறும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு யோக காலமாக இருக்க போகுது. ஏன்னா எல்லாமே இது வரைக்கும் நிறைய பண்ணியிருக்கீங்க, எந்த இடத்துல பண்ணுறோம், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோன்னு எல்லாமே யோசிச்சவங்களுக்கு எந்த நிலை எந்த காலகட்டங்களில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு இல்லை அதற்குண்டானபடி சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டங்கள். ஸோ இப்போது நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் கரெக்டான இடத்துல அந்த இடத்துல அடிஷ்னலாக என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், எதையெல்லாம் மாற்றம் பண்ணணும், எதையெல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிலையை எல்லாத்தையும் மாற்றக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த நிலை, இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது. ஸோ அப்போ பிஸ்னஸில் நல்ல ஒரு ப்ராஃபிட் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. அதே போல் புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில யோகமாகவும் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில சில அதாவது நிலைகள் அப்படின்னு சொல்லாங்க. நிறைய வேலைக்கு போயிட்டே இருக்குங்க, வேலைக்கெல்லாம் போயிட்டே இருக்கிறேன். ஆனால் எந்த வேலையிலுமே என்னால் தொடர்ந்து நிலையாக நிற்க முடியல. அடிக்கடி ஒவ்வொரு வேலையை மாற்றம் மாற்றம் செய்யக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்கு. ஏன்னா இதில் என்னோட தவறு இருக்கா இல்லையான்னு தெரியல, எனக்கு அந்த வேலையில் சரியான விதத்தில் திருப்தி இல்லைங்க, ஒரு ஃபுல்ஃபில் ஆகவே மாட்டேங்குது. ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன், நிறைய நாலேஜஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ என்னுடைய திறமைக்கு தகுந்த வேலை, என்னுடைய திறனுக்கு தகுந்த வேலை இதுவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுனால தான் நான் ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டுருக்கேன். ஏன்னா கிடைச்ச வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. நான் படித்த படிப்புக்கும் நான் வேலை செய்கிறதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் என்ன நிலை எப்படி இருக்குங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். நிறைய சம்பாதிக்கிறோம், அந்த சம்பளம் வாங்குறது 1ஆம் தேதியாக இருக்குங்க. அந்த 5ஆம் தேதி 10ஆம் தேதிக்குள்ளேயே எல்லாமே வந்து காலியாயிருது. அடுத்தது வந்து யாரையாவது எதிர்பார்க்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்துட்டுருக்கு. கடன் வாங்க வேண்டிய சூழலும் அப்படி இருந்து வந்துருச்சு. இதனால் என்ன ஆகுன்னா, இதை விட இன்னொரு 5000 10,000 சேர்ந்து சம்பளம் வந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இந்த வேலையிலேருந்து அடுத்தடுத்த வேலைக்கு அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கிறான். ஸோ எந்த இடத்துலையுமே வந்தாலும் நிலையாக இருக்க முடியல. போதுமான இந்த சம்பள உயர்வு அப்படிங்கிறது கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. ஒரே இடத்துல என்னால் நிலையை வேலை பார்க்க முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் உங்கள் திறமைக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சூழலாக இருக்க போதுங்க. ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்குறோம், கிடைச்ச வேலைக்கு போயிட்டுருக்குறோம். ஸோ இப்போதைக்கு நம்ம சமாளிக்கணுமே, பணம் பிரச்சனையை தீர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஏதோ வேலைக்கு போயிட்டு இருந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கு தகுந்தது, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். அதே போல் இந்த பதவி உயர்வு அப்படின்னு சொல்றது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, ப்ரொமோஷனே கிடைக்கல. பட் நான் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய பதவியே வேறு, நான் ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலையே வேறுன்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு எம்ப்ளாயியாக இருந்தவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு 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 டீம் லீடராக மாறக்கூடிய அளவுக்கு சூழல் அப்படிங்கிறது, ஒரு டீம் லீடராக இருக்கிறவங்க திடீர்னு ஒரு மேனேஜராக மாறக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது, புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களிலேயே கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத சில வில்லங்கங்கள் வர்றதுக்கான சூழல் அப்படிங்கிறது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வீண் விவாதங்கள் மற்றும் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசு வேலை கூட இந்த நேரத்தில் கிடைப்பதற்கான நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அரசு ரீதியாக அரசு துறை சம்மந்தப்பட்ட எக்ஸாம்ஸ் எல்லாம் நிறைய எழுதியிருப்பீங்க. அது வந்து ரொம்ப நாளாக வந்து பெண்டிங்கில் இருந்துகிட்ருக்கு, இல்லை எதுவுமே வந்து சரியாக வந்து எனக்கு அமையவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை ரீதியாக ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு யோகமே இருக்கா இல்லைங்களா? ஏன்னா நிறைய அதாவது அலைன்ஸ் எல்லாம் அப்படி பார்த்தாச்சுங்க, ஏதாவது ஒரு விதத்தில் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை திடீர்னு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை சுத்த ஜாதகம்னு சொல்லி இந்த ஜாதகங்கள் இந்த தோஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டா இதுவே ஒரு பெரிய பிரச்சனை என்னோடய ஜாதகத்தில் நடந்துகிட்ருக்கு. சொந்த பந்தங்கள் மத்தியில் எந்த ஒரு விசேஷத்துக்குமே என்னால் போக முடியலைங்க. போகும்போதெல்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா வயசாயிட்டே போயிட்டுருக்கு, இன்னுமா வந்து திருமணம் பண்ணல அப்படின்னு சொல்லி பேசுகிறதும், மற்றவங்க எல்லாம் சேர்ந்து என்னை பற்றி மட்டுமே பேசக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. ஏன்னா சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போகும்போது அப்போது இன்னும்ப்பா தம்பி இன்னமும் மேரேஜ் பண்ணிக்கல, அதான் நல்ல வேலைக்கு போய் நல்லா தான் சம்பாதிச்சிட்ருக்கிற, சீக்கிரம் ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. நானாக திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன், அந்த அமைப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தாங்க எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு மனநிலையிலேயே நான் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் இந்த புத்திர பாக்கியம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். ஏன்னா அதே விசேஷத்துக்கு இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விசேஷங்கள் எங்கேயாவது போகும்போது இன்னும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு சில நல்ல நிகழ்வுகள், அதாவது ஒரு சீரு சம்மந்தப்பட்டது, ஒரு நல்ல சுப நிகழ்வுகளெல்லாம் நம்மளை கலந்துக்க வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த மனநிலை அப்படிங்கிறது வர முடியும். ஏன்னா நம்மளை அவாய்ட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் யாருக்குமே வரக்கூடாது. ஸோ நம்மளுடைய நிலை இப்படி இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போது உங்களுக்கு ஒரு நல்ல சுப செய்திகள் அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்க போதுங்க. குழந்தை சம்மந்தப்பட்ட சில நல்ல செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அதே போல் இந்த வீடு வாங்குவதற்கான யோக காலமாகவும் இருக்க போகுது. ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க, ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், ஒரு நல்ல இடம் அப்படிங்கிறது அமைய மாட்டேங்குது. இடம் வாங்கிட்டேன்னா அதே இடத்துல வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன். ஏன்னா வாடகை வீட்டிலே ரொம்ப காலகட்டங்களாக வாழ்ந்துட்டோம்.
வாடகை வீட்டில் வாழ்கிறது உங்களுக்கு தாங்க அதனுடைய கஷ்டங்கள் தெரியும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய, சொந்தமாக ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உருவாக்குங்க. குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது. ஆனால் அந்த குழந்தைங்களுடைய எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அவங்களை பிரிந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க போகுது. ஏன்னா அவங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளியூரோ இல்லை வெளிநாட்டுக்கோ சென்று படிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வரும். ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் குழந்தைகளை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் அவங்களுடைய கல்வியில் ஒரு சில சுப விரயங்கள் அப்படிங்கிறது செய்யக்கூடிய தருணமாக இருக்கும். திடீர்னு ஃபீஸ் கட்டக்கூடிய சூழல் இல்லை ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாகும் இல்லைங்களா? அந்த நேரத்தில் சில விஷயங்கள், அதாவது பணம் கொஞ்சம் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா நீங்கள் செலவு பண்ண வேண்டிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முன்னேற்றங்கள். இது வரைக்கும் வந்து வீட்டில் இருந்தவங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையுங்க. அந்த உடல் ஆரோக்கியத்தில், அதாவது உடலில் இருக்கக்கூடிய நோய் மற்றும் வியாதி சம்மந்தப்பட்ட சில மருத்துவங்கள் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல நிகழ்வுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போகுங்க. இந்த பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கோச்சார பலன்கள் மட்டும்தான். இது உங்களுடைய ஜாதகத்தில் முழுமையாக இருக்குமா இல்லை உங்களுக்கும் இது நடக்குமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக கம்பேர் பண்ணி பார்த்து அதில் இந்த பலன்கள்லாம் இருக்காங்கிறதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.